ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotional viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for one supporting me once again. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதன் கரோகரா.
வரைத்தடம் கொங்கையாலும் ராகம் கேதாரம் தாளம் ஆதி.
வரைத்தடம் கொங்கையாலும் வளைப்படும் செங்கையாலும் மதத்திடும் கெண்டையாலும் அமை ஓரும்.
வரைத்தடம் கொங்கையாலும் வளைப்படும் செங்கையாலும் மதத்திடும் கெண்டையாலும் அனைவோரும்.
மடுப்படும் தொண்டையாலும் விரைத்திடும் கொண்டையாலும் மறுத்திடும் சிந்தை மாதர் வசமாகி.
மடுப்படும் தொண்டையாலும் விரைத்திடும் கொண்டையாலும்
மறுத்திடும் சிந்தை மாதர் வசமாகி. எரிப்படும் பஞ்சு போல மிக கெடும் தொண்டனேனும் இனப்படும் தொந்தவாரி கரையேற.
எரிப்படும் பஞ்சு போல மிக கெடும் தொண்டனேனும் இனப்படும் தொந்தவாரி கரையேற.
இசைத்திடும் சந்த வேதம் ஒலித்திடும் தண்டை சூழ் இணைப்பதம் புண்டரீகம் அருள்வாயே.
இசைத்திடும் சந்த வேதம் ஒலித்திடும் தண்டை சூழ் இணைப்பதம் புண்டரீகம்
அருள்வாயே. சுரர்க்கு பஞ்சம் சூரன் இழக்கவும் தந்தனோடு துளக்கெழும் தண்ட கோலம் அளவாக.
சுரர்க்கு வஞ்சம்
சூரன் இழக்கவும் சந்தனோடு துளக்கெழும் தண்ட கோலம் அளவாக. துரத்தி அன்றின்றலோகம் அடித்தவர் கொன்றுமாறு சுடப்படும் சண்ட வேலை விடுவோனே.
துரத்தி அன்றின்றலோகம்
அடித்தவர் கொன்றுமாறு சுடப்படும் சண்ட வேலை விடுவோனே. செருக்கெழு கும்பசேனை துளக்கவென் தண்டமோடு தெளித்திடும் சங்கபாணி
செருக்கெழுந்தும்ப சேனை துளக்கவென்றண்டமோடு தெளித்திடும் சங்கபாணி மருகோனே.
திணைப்புனம் சென்றுலாவும் புறத்தில் இன்பம் பராவ திருப்பரங்குன்றமேவு பெருமாளே.
திணை புனம் சென்றுலாவும் புறத்தில் இன்பம் பராவு திருப்பரங்குன்றமேவு பெருமாளே.
இசைத்திடும் சந்தபேத ஒலித்திடும் தண்டை சூழ் இணைப்பதம் புண்டரீகம் அருள்வாயே.
இசைத்திடும் சந்தவேதம் ஒலித்திடும் தண்டை சூழ் இணைப்பதம் புண்டரீகமும் அருள்வாயே.
திணைப்புனம் சென்றுலாவும் புறத்தில் இன்பம் பராவ திருப்பரங்குன்றமேவு பெருமாளே.
திணை புனம் சென்றுலாவும் புறத்தில் இன்பம் பராவு
திருப்பரங்குன்றமேவு பெருமாளே.
வரைத்தடம் கொங்கையாலும் திருப்பரங்குன்ற திருப்புகழ். வரைத்தடம் கொங்கையாலும் வளைப்படும் செங்கையாலும் மதர்த்திடும் கெண்டையாலும் அனைவோரும் வடுப்படும் தொண்டையாலும் விரைத்திடும் கொண்டையாலும் மருட்டிடும் சிந்தை மாதர் வசமாகி மயக்குகின்ற நெஞ்சம் கொண்ட பொதுமகளிரின் வசத்தில் பட்டு எரிப்படும் பஞ்சு போல மிகக் கெடும் தொண்டனேனும் இனற்படும் தொந்தவாரி கரையேற. எரியில் பட்ட பஞ்சு போல மிகவும் கெட்டுப்போகின்ற அடியனாகிய நானும் துன்பப்படுகின்ற வினை தொடர்புள்ள பிறவிக் கடலினின்றும் கரையேற இசைத்திடும் சந்தபேதும் ஒலித்திடும் தண்டை சூழும் இணைப்பதம் புண்டரீகம் அருள்வாயே. சொல்லப்படுகின்ற சந்தபேதங்களை பல வகை சந்தங்களை ஒலி செய்யும் தண்டைகள் சூழ்ந்த உனது இரண்டு திருவடி தாமரைகளை தந்து அருள்வாயே. சுரர்க்கு வஞ்சம் செய் சூரன் இளக்கிரௌஞ்சம் தனோடு துளக்கி எழுந்து அண்டலோகம் அளவாக. தேவர்களுக்கு வஞ்சனை செய்த சூரன் இளைய கிரௌஞ்சன் என்னும் அசுரனோடு கலங்கி ஓட அண்ட உருண்டை அளவும் துரத்தி அன்று இந்திரலோகம் அழித்தவன் பொன்றுமாறு சுடப்பெறும் சண்ட வேலை விடுவோனே. அவனை துரத்தி இந்திரலோகத்தை பொன்னுலகை அழித்தவனாகிய அவன் அழிந்து போகும்படி சுடுகின்ற மிக உக்ரமான வேலாயுதத்தை விட்டவனே. செருக்கு எழுந்து உம்பர் சேனை துளக்க வென்று அண்ட மூடு தெளித்திடும் சங்கபாணி மருகோனே. ஆண்மையோடு எழுந்து போருக்கு எழுந்து தேவர் சேனை கலங்கும்படியாக வென்று வானத்தோடு முழக்கம் செய்த சங்கமேந்திய திருக்கையை உடைய கண்ணபிரானின் திருமாலின் மருகோனே.
தினைப்புனம் சென்று உலாவு குரத்தி இன்பம் பராவு திருப்பரம் குன்றமேவு பெருமாளே. தினைப்புனத்துக்குப் போய் அங்கு உலவி நின்ற குரத்தி வள்ளியின் இன்பத்தை நாடி பரவின திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, ஒலி செய்யும் தண்டைகள் சூழ்ந்த இணையடி தாமரைகளை தந்து அருள்வாயே.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.